கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கிறிஸ்துவின் விசுவாச வாழ்க்கையில் வாழுகிற நமக்குள்ளே பட்சபாதம் எப்போதுமே இருக்கக்கூடாது. ஏனென்றால் இங்கே யாக்கோபின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 1வது வசனம் சொல்லுகிறது, என் சகோதரரே, மகிமையுள்ள நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேலுள்ள விசுவாசத்தை பட்சபாதத்தோடே பற்றி கொள்ளாதிருப்பீர்களாக. அவர் மேலே இருக்கிற விசுவாசத்தை நாம் பட்சபாதத்தோடு கூட வெளிப்படுத்தக்கூடாதாம். அதாவது அதற்கு ஒரு எடுத்துக்காட்டோடு கூட அங்க சொல்லுகிறது என்னன்னா, ரொம்ப ஆடம்பரமா ஒரு செல்வ திரட்சியினால் ஒரு மனுஷன் அங்க வந்து அமர்கிறான் ஆலயத்துல. அதே நேரத்துல கந்தையான வஸ்திரம் தரித்து ஒரு ஏழையும் வந்து அமர்கிறான். நீங்க உடனே ஏழையானவனை நிராகரிச்சுட்டு செல்வந்தனை நீங்கள் போற்றி அவ்விடத்துல உயர்த்துகிற பொழுது தேவனுடைய நாமம் அதன் மூலமாக மகிமை அடைவது இல்லை. ஏன்னா அவர் எல்லோரையும் ஒன்று போல நேசிக்கிறவர். ஏழை என்றும் ஒதுக்க மாட்டாரு, ஐஸ்வர்யவான் என்று அவனை மகிமையாக கனப்படுத்தவும் மாட்டார். ஆண்டவருடைய பார்வையில ஏழையும் பணக்காரனும் ஒன்றுதான், அவருடைய பிள்ளைகள் யாராக இருந்தாலும். ஆனால் நம்ம இன்னைக்கு எப்படி வாழுறோம்? நம்ம வாழ்க்கையில மற்றவர்களை பார்க்கிற பொழுது நம்ம எண்ணங்கள் எப்படி இருக்கு? ஒருவேளை நீங்க வெளியில அதை காமிக்கலைன்னா கூட உள்ளான சிந்தையில நம்ம இன்னைக்கு அப்பேற்பட்ட ஒரு பிரிவினையின் எண்ணங்கள் நமக்குள்ள இருக்கா? இவங்க கூட எல்லாம் நம்ம சேரக்கூடாது, நம்ம ஸ்டேட்டஸ் வேற, நம்மளுடைய அந்தஸ்து வேற, இவங்க கூட எல்லாம் நம்ம சேர்ந்தா நமக்கு இருக்கிற மதிப்பு போயிடும், மரியாதை போயிடும்னு நம்ம ஏழைகளையும் ஆதரவற்றவர்களையும் நிராகரிக்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ள இருக்குன்னா ஆண்டவர் நம்மை நேசிக்க முடியாது. நம்ம உண்மையான விசுவாசின்னு சொல்றதுக்கு தகுதியே கிடையாதுங்க. அன்பு ஜனமே, வேதத்துல கூட உங்களுக்கு புரியும்படி சொல்லணும்னா ரெண்டு நிகழ்வை நான் சுட்டி காட்டுகிறேன். ஈசாக்கு ரெபேக்காளுக்கு பிள்ளைகள், ரெட்டை பிள்ளைகள் இல்லையா, ஏசா யாக்கோபு. அந்த நேரத்துல ஏசாவுக்கு கிடைக்க வேண்டிய பிளெஸ்ஸிங்ஸை யாக்கோபு ஏமாத்தி பெற்றுக்கொள்றதுக்கு அம்மா காரணமா இருக்காங்க. ஒரு அம்மான்ற ஒரு ஸ்தானத்துல அவங்க அதை செய்திருக்க கூடாது. ரெண்டு பிள்ளைகளையுமே அவங்க தான் பெற்றெடுத்தாங்க. ரெண்டு பிள்ளைகளையும் அவங்க ஒன்று போல் நினைத்திருக்கணும். ஒருவேளை ஏசாவுக்கு மட்டும் அது கிடைக்கணும்னு அவங்க அப்பா நினைச்சிருந்தாலும் இவங்க என்ன சொல்லணும், ரெண்டு பிள்ளைகளையும் நீங்க ஒன்று போல் ஆசீர்வதிங்கன்னு பேசியிருந்தால் நியாயம். அதை விட்டுட்டு ஏசாவுக்கு கிடைக்க வேண்டியதையும் கிடைக்க விடாம அதை யாக்கோபு மட்டும் பெற்றுக்கொள்ளணும்னு தந்திரமான காரியத்தை செய்ய வைக்கிறதுக்கு அம்மா அந்த இடத்துல பார்ஷியாலிட்டி, பட்சபாதம் பார்க்கிறாங்க இல்லையா? அது தவறான ஒரு பழக்கம் தானே. அன்பு ஜனமே, இதே மாதிரி இங்க வேற ஒரு தகப்பன் இருக்கிறாரு.
கெட்ட குமாரன் என்று சொல்லுவோம் இல்லையா, இளைய குமாரன் மூத்த குமாரன், ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறாங்க. இங்க இளைய குமாரன் தப்பு பண்ணிட்டு வந்த பிறகு கூட அப்பா மூத்த பிள்ளையை நேசிக்கிறது போல இளைய மகனையும் நேசிக்கிறாரு. வெறுக்கல, தப்பு செஞ்சவன்னு ஒதுக்கவும் இல்லை. அன்போட ரெண்டு பிள்ளைங்களை மேலேயும் ஒரே மாதிரி பாசத்தை, அன்பை, அரவணைப்பை காட்டுறாரு. இதுதான் ஒரு உண்மையுள்ள ஒரு தகப்பனுக்கு அழகு. அதே போலதான் ஆண்டவரை அறிந்த பிள்ளைகளாகிய நாமும் என்ன செய்யணும்? மற்றவங்களை இதே மாதிரி நேசிக்கணும். நமக்கு ஒருவேளை கொடுக்கப்பட்ட பிள்ளைகள் 2 பிள்ளைகளோ 3 பிள்ளைகளோ ஒரே மாதிரி பிள்ளைங்களை நேசிங்க. இவங்க கிட்டதை மட்டும்தான் இந்த பிள்ளை எனக்கு செல்ல பிள்ளை அப்படின்னு மற்ற பிள்ளைங்களை நீங்க ஏதாவது ஒரு சின்ன விஷயத்துல நெக்லெக்ட் பண்ணாலும் அதுவும் வேதத்தின்படி தவறு. நம்ம ஒரே மாதிரி நேசிக்கணும். அது மட்டும் இல்லை, ஒருவேளை நீங்க ஆசிரியரா இருக்கலாம், உங்களுக்கு கொடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் அது 10 பேரோ 30 பேரோ 50 பேரோ ஒரே மாதிரி பிள்ளைங்க கிட்ட அன்பை வெளிப்படுத்துங்க. உங்களுடைய ஃபோக்கஸ் எல்லா பிள்ளைங்கள் மீது இருக்கணும். அநேக செய்கிற தவறு, பிரைட்டா இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸை மட்டும் ரொம்ப அந்த பிள்ளைங்களை கவனிச்சுட்டு சொல்ற பேச்சு கேட்கல, இந்த பிள்ளை படிக்கலைன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுருவாங்க. இல்லை, அந்த பிள்ளைங்களே அன்பினால ஆதாயப்படுத்தி தேவனுடைய வசனத்தினால அவங்களுக்கு நீங்க ஜெபிங்க. அந்த பிள்ளைகளுக்காக ஆண்டவர் மாற்றி கொண்டு வருவாரு. அதே போலதான் ஒரு எஜமானனா இருக்கலாம், எந்த நிலைமையில இருந்தாலும் நீங்க ஒரு ஊழியக்காரா கூட இருக்கலாம். ஒன்று போல எல்லாரையும் நேசிங்க. ஆண்டவர் அதான் நம்ம கற்றுக் கொடுக்கிறார். ஏன் ஏசப்பா வந்து நம்மளை எப்படி நேசிச்சாங்க? பாவி, இவங்க ஒன்றும் இல்லாதவங்கன்னு சொல்லி நம்மளை வெறுத்தாரா? இல்லை, எல்லாரையுமே நேசிச்சாரு. அவர் ஏழை, பாவி, இவன் வந்து ஒதுக்கப்பட்டவன் என்று பிரித்து பார்க்கல, இல்ல பணக்காரன் மேன்மையானவன் என்று அவங்கள புகழ்ந்தும் பேசல. அவர் பார்த்தது பரிசுத்த வாழ்க்கை இருக்கணும், நீதியின் வழிகள் இருக்கணும், சித்தப்படி வாழ்க்கையை நடத்தணும், பரலோகத்துக்கு போவதற்கான வழிகளின்படி செயல்படணும். இதை தான் ஆண்டவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறாரு. அவருடைய நியாய பிரமாணங்களை நம்ம கை கொள்ளணும், உண்மையா வாழணும். இதை தவிர்த்து அவர் நம்முடைய ஸ்டேட்டஸ், நம்முடைய அழகு, அந்தஸ்து, மேன்மை, இது எதுவுமே அவர் விரும்பலை. ஏன்னா ஆண்டவர் அப்படி இந்த உலகத்துக்கு வரல. அவரே கந்தை பொதிந்த ஒரு கோலத்தோடு தான் இந்த பூமியில மாட்டு தொழுவத்துல தாழ்மையின் ரூபத்துல எளிமையான நிலைமையில தான் அவரே வந்தார் இல்லையா? அப்போ ஆண்டவர் வந்து ஏழைகளை வெறுக்கிறவரா? ஏழைகளின் பங்காளன் அல்லவா, நேசிக்கிறவர். ஆனா நம்ம மட்டும் ஒரு நிலைமையிலிருந்து மேல போன உடனே அதை மறக்கிறோம், வந்த பாதையே மறக்கிறோம், விட்டு வந்து கர்த்தர் நம்மை உயர்த்தி வைத்த நிலைகளை மறக்கிறோம். ஒரு நிலைமைக்கு மேல போனது. தயவு செய்து அப்படி வாழாதீங்க. பட்சபாதம் பார்த்து யாரையும் வெறுக்காதீங்க, ஒதுக்காதீங்க. ஆள் பார்த்து இந்த மாதிரிப்பட்ட பழகுற விதங்கள் எதுவுமே நமக்குள்ள இருக்கக்கூடாது. கர்த்தரின் பிள்ளைகளாகிய நாம் எல்லோரையும் ஒன்று போல நேசிப்போம், வேதத்தின்படி வாழுவோம்.
ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, விசுவாச மார்க்கத்தை பின்பற்றுகிற எங்களுக்குள்ளே பட்சபாதம் இருக்கக்கூடாது என்று நீங்க சொல்லி இருக்கிறீங்க அப்பா. ஆனால் அநேக நேரங்களில் இந்த உலகத்தில் மாமிசத்தின்படி எங்களுடைய வாழ்க்கை பயணத்திலே போகிற பொழுது எங்களுக்குள்ளே தேவன் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த விதங்களை மறந்து ஏதோ ஒரு நிலையில நாங்களும் பட்சபாதம் பார்க்கிறவர்களாக இருக்கிறோம் ஆண்டவரே. அந்த எண்ணங்களை எங்களை விட்டு மாற்றுங்க. நீங்க அதை விரும்பல, நீங்க அதை வெறுக்கிறீங்க. வேதத்தின்படி உம்முடைய பிள்ளைகள் அப்படி வாழக்கூடாது என்று எங்களுக்கு போதித்திருக்கிறீங்க அப்பா. ஆகையினால் எல்லா பிள்ளைகளையும் ஒன்று போல் நேசிக்கிறவர்களாக, எல்லோரையும் ஒன்று போல் நடத்துகின்றவர்களாக, எல்லோரையும் ஒன்று போல் உபசரிக்கின்றவர்களாக அப்பா தேவன் எங்களை மாற்றும், அந்த சுபாவங்களை எங்களுக்கு தாரும். எந்த நிலைமையிலும் நான் மேன்மையானவன், அவங்க கீழானவங்க, இப்பேற்பட்ட ஒரு எண்ணங்கள் எங்கள் இருதயங்களுக்குள் எழும்புவதற்கு நீர் இடம் கொடாதபடிக்கு தேவனே எங்களுக்குள் இருக்கிற வீணான எண்ணங்களை அகல செய்து நீங்க விரும்புகின்ற ஒரு வழிகளிலே விசுவாச வாழ்க்கையில் வெற்றி பெற கிருபை அளிக்க வேண்டும் என்று சொல்லி உம்முடைய கரங்களுக்குள் எங்களை ஒப்புவிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.